இந்த வீடியோவில் கார் ஸ்பீக்கர் அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வரக்கூடிய எல்லா கார்லையுமே பார்த்தீங்கன்னா இந்த டைப்பான ஸ்பீக்கர் தான் ஃபிட் பண்ண முடியும். 6 இன்ச்சு, 6.5 இன்ச்சு, 6 இன்ச்சு, 6.5 இன்ச்சு இந்த டைப்பில் எல்லா டைப்பான பிராண்டும் நீங்கள் வந்து எல்லா காருக்குமே இப்போ வரக்கூடிய காருக்கு ஃபிட் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள்
பார்த்துட்டு இருக்கிற ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா பயனியருடைய கோஎக்சல் ஸ்பீக்கர், கோஎக்சல் Component அப்படி ரெண்டு டைப்பாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன எப்படி எப்படின்னு நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். கோஎக்சல்னா என்ன, காம்பனண்ட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பான ஸ்பீக்கரும் நம்ம எல்லா காருக்குமே ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 3 ஸ்பீக்கர் உங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு கோஎக்சல் நார்மல் ஸ்பீக்கர். இதில் பார்த்தீங்கன்னா டியூட்டர் வராது, டியூட்டர் வராமல் ஒரு நார்மலாக இருக்கும். இதில் வந்து வாய்ஸ் மட்டும்தான் கேட்கும். இது டியூட்டர் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு கோன் தான். இந்த ஸ்பீக்கரும் நீங்கள் காருக்கு வந்து ஃபிட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். அதிலிருந்து கொஞ்சம் பெட்டராக வேணும்னா இந்த டைப்பான ஸ்பீக்கர் போகலாம். உங்களுக்கு பிடிச்ச எந்த பிராண்டு வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு தெரியறதுக்கு வேண்டிய ஒரு ஸ்பீக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா டியூட்டர் வராது, இதில் வந்து டியூட்டர் வரும். இந்த டியூட்டர் வர்றதுனால எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ஸு ப்ளஸ் சில்னஸும் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அது பெட்டராக இருக்கும், அதை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதை விட இன்னும் சூப்பராக வேணும்னா நீங்கள் Component போகலாம். அது எப்படி என்னன்னு கிளியராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி ஒரு 3 டைப்பான ஸ்பீக்கர்ஸ் வந்து நம்ம காருக்கு வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வரக்கூடிய எல்லா காருக்குமே 4 இன்ச்சு ஓவல் அந்த மாதிரிலாம் மாட்ட முடியாது. ஒரு சில காரில் மட்டும்தான் டிக்கியில் வந்து பேடு மாட்டி ஓவல் மாட்டுவாங்க. இப்போ வரக்கூடிய மேக்ஸிமம் எல்லா பிராண்டு கார்லையுமே பார்த்தீங்கன்னா 4 டோர் தான் வருது. இப்போ நார்மலாக ஃபிட் பண்ணக்கூடிய எல்லா ஸ்பீக்கரை விட இந்த Component அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்பீக்கர் வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். அது ஏன் பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயனியர் அப்படிங்கிற ஒரு பிராண்ட்லேருந்து ஒரு Component ஸ்பீக்கர் எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 390 வாட்ஸில் வரும். இது வந்து Component ஸ்பீக்கரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கோஎக்சல் ஸ்பீக்கர். இது நம்ம வந்து வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம காம்பனண்ட்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். இப்போ ஒரு நார்மல் கோஎக்சல் ஸ்பீக்கர் அப்படின்னா அதில் வந்து 2 ஸ்பீக்கர் மட்டும்தான் வரும், மேலே 2 டியூட்டர் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. இந்த டைப்பான Component அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த ஸ்பீக்கர் போடும்போது 2 ஸ்பீக்கர் இருக்கும், அது கூட தனியாக 2 டியூட்டர் இருக்கும். கோஎக்சல் ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருக்கு மேலேயே வந்து டியூட்டர் வந்துடும். இதில் வந்து ஸ்பீக்கர் தனியாக டியூட்டர் தனியாக வரும். அந்த ஸ்பீக்கரையும் டியூட்டரையும் சவுண்டை வந்து கொஞ்சம் பிரித்து கொடுக்கறதுக்கு, கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கிராஸ் ஓவர் அப்படிங்கக்கூடிய ஒரு நெட்வொர்க்கு யூனிட்டுன்னு சொல்லுவாங்க. அது ஒரு யூனிட்டும் வரும். அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன், இதை ஓப்பன் பண்ணி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பயனியர் அதோடைய Component. அதே மாதிரி நிறைய பிராண்டில் வந்து காம்பனண்ட்டும் இருக்கும், கோஎக்சலும் இருக்கும். ஸ்பீக்கர் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எந்த பிராண்ட்னாலும் நார்மல் ஸ்பீக்கரும் இருக்கும், கோஎக்சலும் இருக்கும், காம்பனண்ட்டும் இருக்கும். 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 6.5 இன்ச்சு, ஓவலு எல்லா டைப்பான ஸ்பீக்கரும் இருக்கும். நமக்கு என்ன பிராண்ட் பிடிச்சிருக்கு, நமக்கு என்ன பட்ஜெட்டு, நம்ம காருக்கு ஃபிட் பண்ணால் எது நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த Component ஸ்பீக்கரை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணோன்னு ஒரு வாரண்டி கார்டு வந்துடும். 1 இயருக்கான வாரண்டி கார்டு இருக்கும். இந்த பயனியரில் பார்த்தீங்கன்னா காப்பியும் வருது, ஆனால் காம்பனண்ட்டில் காப்பி வரல. கோஎக்சல் ஸ்பீக்கரில் காப்பி வருது. நம்ம காப்பி வந்து பண்ணுறதில்ல, ஒரிஜினல் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பயனியர் ஸ்பீக்கருடைய Component speaker. இதில் பார்த்தீங்கன்னா டியூட்ரு வராது, ப்ளைனாக தான் இருக்கும். டியூட்ரு வந்து இந்த காம்பனண்ட்டில் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா தனியாக கொடுத்துருவாங்க டியூட்ரு. அது ஃபிட் பண்ணக்கூடிய கப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டைப்பில் வந்து கப்பு கொடுப்பாங்க. ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி கப்போட டிசைன் வந்து உங்களுக்கு மாறும். இந்த ஸ்பீக்கரை வந்து நம்ம ஃபிட் பண்ணிவிட்டு டியூட்ரு வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஃபிட் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு கார்னரில் வந்து ஒட்டுவாங்க. சில பேர் ஸ்க்ரூ பண்ணி கூட ஃபிட் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஏ பில்லர் போஸ்ட்டில் வந்து கிராஸாக ஃபேஸை பார்த்து இருக்கிற மாதிரியும் பண்ணுவாங்க. பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கும், கேட்குறக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா காம்பனண்ட்டில் இந்த செட்டப் எல்லாமே இருக்கும். கோஎக்சல் அப்படிங்கிற ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா எதுவுமே வராது, ரெண்டே ரெண்டு ஸ்பீக்கர் மட்டும்தான் வரும். இப்போ Component அப்படின்னா எல்லா பிராண்ட்லேயுமே இந்த மாதிரி வரும். அந்த மாடல், டியூட்டரோட டிசைனு, இந்த கிராஸ் ஓவரோட பாக்ஸு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக இருக்கும். இதுவே நீங்கள் வேறு பிராண்டெல்லாம் போகும்போது கொஞ்சம் பாக்ஸு பெருசாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இந்த Component ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. அதே 3 வே எல்லாம் இருக்குது. இதை விட அட்வான்ஸாக போனீங்கன்னா நிறைய டைப் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச எல்லா பிராண்டுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். Pioneer, JBL, JVC, Infinity, Focal, Morel, எந்த பிராண்டு உங்களுக்கு பிடிக்குமோ எல்லா பிராண்டோட கோஎக்சல் ஸ்பீக்கரும் நம்மள்ட்ட இருக்குது, காம்பனண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு ஓவல் வேணும் அப்படின்னாலும் ஓவல் டைப் ஸ்பீக்கரும் இருக்குது.
இப்போது நம்ம ஒரு கோஎக்சல் ஸ்பீக்கர் மாட்டும் போது டோர் பேடில் கீழேருந்து மட்டும்தான் உங்களுக்கு சவுண்டு வரும். அது Component போடும்போது, அதாவது கோஎக்சல் விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். டியூட்டரும் எக்ஸ்ட்ரா வரனால அந்த ஃபில்டரும் வரனால கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டியூட்ரு பார்த்தீங்கன்னா ரெண்டு டியூட்ரு வந்துடும் உங்களுக்கு. இதில் ரெண்டு கிராஸ் ஓவர் வரும். கிராஸ் ஓவர், நெட்வொர்க்கு, யூனிட்டு அப்படின்னு ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் இந்த ஐட்டம் பைனியரோட கிராஸ் ஓவர். இதிலிருந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா செட்லேருந்து நேராக இதில் இன்புட் வரும். இதுக்குள்ளேருந்து ஃபில்டர் ஆகி ஸ்பீக்கர் ஊஃபருக்கு தனியாக, டியூட்டருக்கு தனியாக சவுண்டு வந்து கரெக்டாக பிரித்து கொடுக்கும். அது செய்கிற வேலை தான் இந்த யூனிட்டோட வேலை. போட்டு நம்ம ஸ்பீக்கர் ஃபிட் பண்ணும்போது அதோடைய பாட்டு கேட்கும்போது நல்லா இருக்கும், கொஞ்சம் தெளிவாக கிளாரிட்டியாக இருக்கும். ஓரலாக கத்தாமல் ஒரு இரைச்சல் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நல்ல ஒயரிங் மட்டும் போட்டு ஃபிட் பண்ணால் போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சப்போர்ட் பண்ணுங்கள். கார் அக்சசரிஸ், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லா டைப்பான ஆடியோவும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸ்பீக்கர்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா பிராண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நார்மல் விலகம்மி ஸ்பீக்கர்லேருந்து ஒரு 750 ருபீஸில் வாரண்டியோட ஸ்பீக்கர்லேருந்து நம்ம ஹைரன் ஸ்பீக்கர் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு Pioneer, Sony, Infinity, JBL, Morel, Focal இல்லை அதை விட இன்னும் பெட்டராக வேணும்னா JL இருக்குது நம்மள்ட்ட, ஆடிசன் இருக்குது, எல்லா ஸ்பீக்கருமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஹெலிக்ஸ் வேணாலும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.